உலகில் வேகமாக அழிவை நோக்கி நகர்ந்து வரும் பத்து இடங்கள். மனிதன் கால்பட்ட இடத்தில் புல் பூண்டு கூட முளைக்காது என்பது வெறும் கூற்று மட்டுமல்ல, உண்மையும் கூட. நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் கடந்து நன்றாக இயங்கி வந்த உலகம் மனிதன் என்ற கொடிய இனம் பிறந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி பயணிக்க துவங்குகிறது. கடந்த ஒரு நூற்றாண்டில்தான் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்சாலைகள் சார்ந்து பெரும் புரட்சி கண்டோம். இந்த புரட்சியின் காரணத்தால் மனித இனம் மட்டுமன்றி உலகில் எந்த பாவமும் அறியாத மற்ற உயிரினங்களும் தாவரங்களும் கூட அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இனி உலகில் வேகமாக அழிவை நோக்கி நகர்ந்து வரும் பத்து இடங்கள் குறித்து காணலாம்.
Tamil voice dot com.
Sky Island. New Mexico மற்றும் சி ஹுவாஹன் அருகில் அரிசோனா என்னும் பகுதியில் இருக்கிறது ஸ்கை ஐலாண்ட் எனும் இந்த பகுதி. புவி வெப்பமயம் ஆதல் காரணத்தினால் மிக அழகான இடமாக திகழ்ந்து வந்த இந்த பகுதி இப்போது அழியும் தருவாயில் இருக்கிறது. ஹிமாலயம். Red panda, snow leopard, Bengal புலிகள், கங்கை டால்பின் போன்ற உயிரினங்கள் வாழும் பகுதியான இமாலய மலைத்தொடர் வேகமாக உருகி வருகிறது. மரங்கள் அழிக்கப்பட்டதால் அதிகரித்த வெப்பம்தான் இதற்கான காரணமாகும். மடகாஸ்கர். ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் அழகிய தீவு மடகாஸ்கர். இந்த இடத்தில் இருபத்தி ஒரு மில்லியன் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மரங்கள் தொடர்ந்து வெட்டப்பட்டு வந்ததால் இப்போது வெறும் பதினைந்து சதவீதம் இயற்கை வளங்கள்தான் இந்த தீவில் மிஞ்சி இருக்கிறது. பல அரிய உயிரினங்கள் அழிந்து வருகின்றன என்பது வருத்தத்திற்கு உரியது. கிளேசியர். தேசிய பூங்கா பெயருக்கு ஏற்ப மிகவும் எழில் மகுடமாக திகழ்ந்து வந்தது இந்த இடம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் மூன்றில் ஒரு பங்கு கிளேசியர் தான் மிஞ்சி இருக்கிறது. மற்றவை புவி வெப்பம் அதிகரித்ததன் காரணத்தினால் உருகிவிட்டன.
Tamil voice dot com.
தி கோரல் முக்கோணம். உலகில் அழிந்து வரும் இடங்களில் முதன்மை இடங்களில் ஒன்றாக இவ்விடமும் அமைந்துள்ளது. மீன்பிடி தொழில் அடிப்படையாக கொண்ட இந்த இடமும் புவி வெப்பமடைதல் காரணமாக வேகமாக அழிவை நோக்கி நகர்ந்து வருகிறது.
அண்டார்டிகா. புவி வெப்பம் அதிகமாவதால் மிக வேகமாக அழிந்து வருகிறது அண்டார்டிகா. இங்கிருக்கும் பனிமலைகள் மற்றும் பெரிய பனிப்பாறைகள் அதிவேகமாக உருகி வருகின்றன. இதனால் பென்குயின்களும் கூட அதிக எண்ணிக்கையில் இறந்து வருகின்றன. மைக்ரோனேசிய மற்றும் பொலினீசியா. சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கும் பகுதியாக அமைந்திருந்தது இந்த மைக்ரோனேசிய மற்றும் பொலினீசியா தீவுகள். ஆனால் புவி வெப்பமடைதல் காரணமாக ஒரு மீட்டர் அளவு கடல் மட்டம் உயர்ந்தது. இதன் காரணத்தினால் மட்டும் நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு நீருக்குள் மூழ்கிவிட்டது. மத்திய கடல் பகுதி. மத்திய தரைக்கடல் பகுதியை சுற்றியுள்ள பல இடங்கள் புவி வெப்பமடைதல் காரணத்தினால் அழிந்து வருகிறது. கடந்த எட்டாயிரம் வருடங்களில் இல்லாத மாற்றங்கள் இப்போது நிலவி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் இங்கு மரங்களும் அதிக அளவில் வெட்டப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Tamil voice dot com.
Arctic. கிட்டத்தட்ட இரட்டிப்பு மடங்கு தட்பவெப்பநிலை ஆர்டிக் பகுதியில் அதிகரித்துள்ளது. இதன் காரணத்தினால் பனிப்பாறைகள் அதிக அளவில் உருகி வருகிறது. இங்கு வாழ்ந்து வரும் பனிக்கரடிகளும் மலிந்து வருகின்றன. மேலும் இதனால் உலகின் கடல் மட்ட அளவு அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. போர்னியோ. உலகின் மூன்றாவது பெரிய தீவாக இருந்து வருகிறது போர்னியோ. பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான தாவர வகைகள் மற்றும் அரிய உயிரினங்கள் வாழும் பகுதிதான் இந்த போர்னியோ. புவி வெப்பம் அடைதல் காரணமாக இதுவும் வேகமாக அழிவை நோக்கி பயணித்து வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.